ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாட்களில் எப்படி எழுப்புதல் வரும் என்ற சத்தியத்தை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். கடந்த வாரத்தில் நாம் பார்த்தபடி, ஒரே நாளில் ஒரு ஜாதி பிறக்குமோ, ஒரு தேசம் உருவாக முடியுமோ? சீயோனோவெனில் வேதனைப்பட்டும் தன்னுடைய பிள்ளைகளை பெற்றும் இருக்கிறது என்கிற வாக்கியத்தை நாம் கேட்டோம். எழுப்புதல் வர வேண்டுமானால் சபை ஊக்கமாய் ஜெபிக்க வேண்டும். உலகத்தில் நடக்கிற காரியங்களைக் கண்டு மனவேதனை அடைந்து பாரத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். அந்த ஜெபம் வித்தியாசமாக மாறும்போதுதான் ஆண்டவர் நமக்குள்ளே பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார். ஆகினாலே ஊக்கத்தோடு பாரத்தோடு ஜெபித்த மக்கள் எப்படி எழுப்புதலை கொண்டு வந்தார்கள் என்கிற சத்தியத்தை கடந்த வாரத்திலே நாம் பார்த்தோம். இந்த வாரத்திலும் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்கும்போது சங்கீதம் எண்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நாலாம் வசனம் முதல் ஏழாம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்க கேட்போம். எங்கள் இரட்சிப்பின் தேவனே, நீர் எங்களை திருப்பி கொண்டு வாரும், எங்கள் மேல் உள்ள உமது கோபத்தை ஆறப்பண்ணும். என்றைக்கும் எங்கள் மேல் கோபமாயிருப்பீரோ? தலைமுறை தலைமுறையாக உமது கோபத்தை நீடித்திருக்க பண்ணுவீரோ? உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? கர்த்தாவே, உமது கிருபையை எங்களுக்கு காண்பித்து உமது ரட்சிப்பை எங்களுக்கு அருளி செய்யும் என்ற வசனத்தை பார்க்கிறோம். தேவனே, எங்களை திருப்பி கொண்டு வாரும். நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் தவறான வழியிலே போய்க் கொண்டிருக்கிறோம். பாரம்பரிய வழிகளிலே நாங்கள் போய்க் கொண்டிருக்கிறோம். ஏதோ எங்கள் வாழ்க்கையில ஏதோ ஒரு ஆராதனையை நடத்துகிறோம் என்ற வழியில் போய்க் கொண்டிருக்கிறோம். எங்களை மாற்றும், எங்களை திருப்பி கொண்டு வாரும். ஆண்டவர் சபைகளை திருப்ப வேண்டும், ஊழியர்களை திருப்ப வேண்டும். உலகமெங்கிலும் உள்ள தேசங்கள் இந்த உலகத்துக்குள்ளே போய்விட்டது. ஆண்டவரை நோக்கி திரும்பி வர வேண்டும்.
அப்படி திரும்பி வரும்போதுதான் ஆண்டவர் ஒரு எழுப்புதலை, உயிர் மீட்சியை கொண்டு வருவார். இருந்த நிலைமையிலேயே நாம் இருந்து விடக்கூடாது. கர்த்தரை நோக்கி திரும்பி இன்னும் ஊக்கத்தோடு வர வேண்டும். தலைமுறை தலைமுறையா எங்கள் மேல் நீர் கோபமாய் இருப்பீரோ? ஆண்டவரே, உம்முடைய மக்கள் மேல் நீர் கோபமாய் இருக்கக்கூடாது. ஆண்டவர் தம்முடைய கோபத்தை மாற்ற வேண்டும். மக்கள் செய்கிற பாவங்கள், தவறுகள், அநியாயங்கள் ஏராளம் வரும்போது கோபம் வருகிறதை பார்க்கிறோம் ஆண்டவருக்கு. இயேசு கிறிஸ்து சாந்தம் உள்ளவர், அமைதி உள்ளவர், அன்புள்ளவர், தாழ்மை உள்ளவர், இரக்கம் உள்ளவர், மனதுருக்கம் உள்ளவர். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் ரெண்டு முறை அவர் கோபப்பட்டார் என்பதை பார்க்கிறோம். தன்மேலே யாராவது ஏதாவது குற்றம் சொன்னால், தன்மேலே ஏதாவது குறைகளை சொன்னால், தனக்கு விரோதமாய் ஏதாவது பேசினால் அவர் பேசாமலே இருந்தார். அவர் கோபப்படவில்லை. ஆனால் தேவனுடைய ஆலயத்தின் மேலே அவருக்கு வைராக்கியம் இருந்தது. தேவனுடைய ஆலயத்தை கள்ளர் குகையாக்கி விட்டார்களே, தேவனுடைய ஆலயத்தை வியாபார ஸ்தலமாக்கி விட்டார்களே என்று அவர் சாட்டை எடுத்து அடித்து விரட்டினதை நாம் பார்க்கிறோம். வைராக்கியத்தோடு கூட இருந்தார். அந்த வைராக்கியம்தான் சிலுவைக்கு அவரை அனுப்பிற்று என்பதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவுக்கு அந்த கோபம் வந்தது. இன்றைக்கும் சபைகள் வியாபார நோக்கத்தோடும் வாரம் நாட்களெல்லாம் பாவத்தை மக்கள் செய்துவிட்டு கள்ளர் குகையைப் போல ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆலயத்திலே ஒளித்து கொள்ளுகிற மக்களை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட மக்களை ஆண்டவர் பார்க்கும்போது அவருக்கு கோபம் வரும் என்பதை பார்க்கிறோம். ரெண்டாவது, இயேசு கை சூம்பின ஒருவனை சுகமாக்கணும்னு விரும்பினார். அது ஓய்வு நாளாய் இருந்ததினால் எல்லாரும் அவரை பார்த்து இவர் ஓய்வு நாளிலே சுகமாக்க போறாரோ என்று சொல்லிக் கொண்டிருந்த போது கோபத்தோடு அவர்களை திரும்பி பார்த்து அந்த சூம்பின கை உடையவனை பார்த்து சொன்னார், உன் கையை நீட்டு என்று சொல்லி அவனை சுகமாக்கினார். எப்போ இயேசுவுக்கு கோபம் வந்தது?
ஒரு தேவை உள்ள ஒரு மனிதன், ஒரு கஷ்டப்படுகிற ஒரு மனிதன், ரெண்டு கைகளாலும் வேலை செய்ய முடியாத ஒரு மனிதனுக்கு உதவி செய்ய அவர் விரும்பின போது அந்த நேரத்தில் அவனுக்கு உதவி செய்யக்கூடாது என்று தடை பண்ணினவர் மேல் கோபம். ஏழை எளிய மக்கள், வேதனையோடு கூட இருக்கிற மக்களுக்கு உதவி செய்வது ஆண்டவருக்கு பிரியம். உங்க வாழ்க்கையில அந்த உதவியை செய்வதற்கு ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். இல்லாவிட்டால், அவர்களுக்கு உதவி செய்யாவிட்டால் தேவனுக்கு அது வருத்தம். ஆண்டவர் தம்முடைய கோபத்தை விட்டு இந்த நாட்களில் திரும்ப வேண்டும். அப்பந்தான் எழுப்புதலை நாம் காண்போம் என்பதில் சந்தேகமில்லை. ஆண்டவரே, நாங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ என்ற வசனத்தை பார்க்கிறோம். எழுப்புதல் என்பது ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு ஆரவாரம். பாவிகள் மனம் திரும்புவார்கள். அநேக நன்மைகள் அந்த நாட்களில் நடக்கும். தீமைகள் ஒளிந்துவிடும். தேவனுடைய பிரசன்னம் அளவில்லாமல் இருக்கும். அப்பொழுது மகிழ்ச்சி உண்டாகிவிடும். தேவன் ஒரு எழுப்புதலை தரும்போது மகிழ்ச்சி உருவாகிறதை நீங்கள் காண முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளில் இருந்து அந்த நாட்களிலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகள் ஒரு மகா பெரிய எழுப்புதல் இந்த தேசத்திலே இருந்தது. அந்த நாட்களில்தான் அநேக ஊழியர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். அநேகர் ஆண்டவரிடமாய் திரும்பினார்கள். என்னுடைய வாழ்க்கையில் அந்த நாட்களில் நான் பார்த்திருக்கிறேன். நான் அப்பொழுதுதான் ரட்சிக்கப்பட்டு ரெண்டு ஆண்டுகள். என்னோடு கூட சேர்ந்து அநேகர் ரட்சிக்கப்பட்டார்கள். அவர்கள் எல்லாரும் ஆண்டவர் அவர்களை நல்ல ஊழியர்களாய் இன்றைக்கு வரைக்கும் வைத்திருக்கிறார். அந்த நாட்களில் ஜெபம் பண்ண போனால் போதும், கூட்டங்களுக்கு போனால் போதும், எந்த இடத்துக்கு போனாலும் அங்கு ஜெபம் பண்ற நேரங்களில் ஆவியானவர் வருவார். அவருடைய பிரசன்னம் மகிழ்ச்சியாயிருக்கும், மிகுந்த சந்தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி ஆண்டவர் தருவார். யாரும் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கூட்டத்திலே ஆவியானவர் வருவாரா ஊற்றப்படுவாரா என்பது சந்தேகமே இல்லை. அந்த கூட்டங்களில் ஆவியானவர் ஊற்றப்பட்டார். ஜனங்கள் அழுது ஜெபம் பண்ணுவார்கள்.
நான் போன சில இடங்களில் பார்த்திருக்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தை வந்தவுடனே ஜனங்கள் ஆவியில் பிரசன்னத்தில் நிறைந்து அழுது தலையை தரையிலே உருண்டு ஆண்டவரை நோக்கி கதறுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி உங்க வாழ்க்கையில வரும். தேவன் அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான எழுப்புதலை தரத்தான் இந்த நாட்களில் ஆண்டவர் கிரியை செய்து கொண்டே இருக்கிறார். ஆண்டவர் தம்முடைய கிருபையை விளங்க பண்ணி அந்த ரட்சிப்பை நமக்கு அருளி செய்ய போகிறார். எத்தனை பேர் அதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள்? காதுள்ளவன் கேட்க கடவன். ஆண்டவர் திரும்ப நம்மை உயிர்ப்பிக்க போகிறார், திருப்பி கொண்டு வரப்போகிறார். அவருடைய மகிழ்ச்சியை கர்த்தர் நமக்கு தரப்போகிறார். அவருடைய கிருபையையும் ரட்சிப்பையும் விளங்க பண்ண போகிறார். அந்த மகிழ்ச்சிக்காக நாம் காத்திருக்க, அந்த கிருபைக்காக இந்த நாட்களில் காத்திருக்கத்தான் ஆண்டவர் சில சூழ்நிலைகளை அனுமதித்திருக்கிறார். இந்த எழுப்புதல் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில உண்டாகும் என்று நீங்கள் விசுவாசியுங்கள். திருப்புகிற தெய்வம், மகிழ்ச்சியாக்குகிற தெய்வம் தம்முடைய கோபத்தை விட்டு மாறி தம்முடைய கிருபையையும் தம்முடைய இரக்கத்தையும் நம்மேலே ஆண்டவர் ஊற்றப் போகிறார். ஆண்டவர் நிச்சயம் இந்த நாட்களில் ஒரு மாற்றத்தை தருவார். ஒரு எழுப்புதல் இருந்தால் எப்படி இருக்கும்? எழுப்புதல் இருந்தால் கூட்டத்துக்கு வருவதற்கு நம்ம நோட்டீஸே அடிக்க வேண்டியதில்லை, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, அதுக்கு பணத்தை செலவழிக்கணும்னு அவசியமே இல்லை. ஒரு எழுப்புதல் வந்துட்டுனா ஜனங்கள் தானாக கூட்டம் கூட்டமாக தேவ ஆவியானவருடைய பிரசன்னத்தை பார்க்க ஓடி வருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதலைத்தான் நாம் எதிர்பார்த்து ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தை பார்க்க ஓடி வரணும். திரள் திரளான மக்கள் தானாகவே வருவார்கள். அமெரிக்காவிலே பத்து வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு சபையின் எழுப்புதல், அந்த எழுப்புதலிலே ஜனங்கள் ஓடி வருவார்கள். கதவு திறக்கிறதுக்கு முன்னாலேயே ஆயிரக்கணக்கான மக்கள் இருப்பார்கள். கதவு திறந்த உடனே உள்ளே ஓடி வருவார்கள். பின்பு பிந்தி வந்தவர்கள் எல்லாம் அந்த கூட்டம் முடியும் வரைக்கும் தான் அவர்கள் காத்து கொண்டிருக்கணும்.
அவர்கள் எத்தனையோ மணி நேரம் காத்து கொண்டே இருப்பார்களாம். அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதலை இந்த நாட்கள் நம்முடைய சபைகளில் காண வேண்டும், நம்முடைய தேசத்தில் காண வேண்டும். அந்த மகிமையான காரியங்களை கர்த்தர் மறுபடியும் தருவார் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் தேவ சமூகத்தில் அப்படி காத்திருக்க வேண்டும். கேத்தரின் கூல்மன் என்ற கர்த்தருடைய மகள் பரிசுத்த ஆவியானவரோடு கூட ஒரு நல்ல இணைப்பு அந்த மகளுக்கு. ஜெபம் பண்ணி விட்டு அவர்கள் வருவார்கள். அவர்கள் வருகிறதற்கு முன்னமே ஜனங்கள் காத்திருப்பார்கள். ஜனங்கள் ஆவலோடு கூட காத்திருப்பார்கள். அந்த கதவு திறந்த உடனே ஜனங்கள் உள்ளே ஓடி போய் அமர்ந்திருப்பார்களாம். பரிசுத்த ஆவியானவர் வருவார். ஜனங்கள் அற்புத சுகம் அடைந்து விடுதலை பெறுகிறதை காண முடியும். ஒரு கூட்டத்தில் பென்னிகின் அவர்கள் அதிக தூரத்திலிருந்து ஒரு கால் முடமான, எலும்புகளெல்லாம் வளைந்திருந்த, முதுகெல்லாம் குனிந்திருந்த ஒரு ஆளை பஸ்ஸில் ஏற்றி கொண்டு வந்து அவரை கொண்டு வந்து முன்னால உட்கார வச்சுட்டு இவர் தூரத்துல போய் நின்று கொண்டாராம். அந்த அம்மா கூட்டம் நடத்தி கொண்டிருந்த போதே பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்து அந்த முன்னால உட்கார்ந்திருந்த அவருடைய எலும்புகளெல்லாம் உடைகிற சத்தம் கேட்டு அந்த எலும்புகளெல்லாம் சரியாகி அப்படியே அவர் எழுந்து நிமிர்ந்து நின்றாராம். பென்னிகனுக்கு ஒரே சந்தோஷம், நான் கூட்டிட்டு வந்த அந்த ஆளை ஆண்டவர் சுகமாக்கி விட்டார். அந்த அந்த மனுஷன் மேடைக்கு போனார். மேடைக்கு போன போது அந்த அம்மா உனக்கு என்ன நடந்து கேட்ட போது, இது எல்லாம் சுகமாகி விட்டது, என் முதுகு எலும்பெல்லாம் அப்படியே வளைந்திருந்ததெல்லாம் உடைஞ்சு நேராகி என் கைகளெல்லாம் சுகமாயிட்டு, ஆனா இன்னும் இந்த ஒரே ஒரு சுண்டு விரல் மாத்திரம் நீளலை, அது மடங்கி இருக்குதம்மா, ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னப்போ அந்த அம்மா சொன்னாங்களாம், இந்த ஒரு விரலாவது உனக்கு அடையாளத்துக்கு இருக்கட்டும்பா, இவ்வளவு சுகம், உன் காலெல்லாம் மடங்கி இருந்தது சுகமாயிட்டு, உன்னுடைய முதுகு எலும்பெல்லாம் மடங்கி இருந்தது சுகமாயிட்டு என்று சொல்லி அனுப்பினார்களாம். இப்படி ஆண்டவருடைய பிரசன்னம் ஒரு பெரிய மாறுதலை கொண்டு வந்ததை நாம் பார்க்கிறோம். அப்படித்தான் எழுப்புதல்கள் இந்த நாட்களில் வரப்போகிறது. அதை நாம் விசுவாசிப்போம், அதை நாம் எதிர்பார்ப்போம். எழுப்புதல் வருமானால் சமுதாயங்களுக்குள்ளே மாற்றம் வரும்.
சினிமா கூடங்கள் மூடப்பட்டுவிடும். ஸ்போர்ட்ஸுக்காக போகிற மக்களெல்லாம் கூட்டத்துக்கு திரும்ப வருவார்கள். மற்றும் டான்ஸ் கிளப் எல்லாம் மாற்றப்படும். அந்த சமுதாயத்துக்குள்ளேயே ஒரு மாற்றம் வரும் எழுப்புதல் வந்தால். நிச்சயம் அப்படித்தான் எழுப்புதல் ஆண்டவர் கொண்டு வரணும்னு விரும்புகிறார். இப்ப பாருங்க, எல்லா இடத்துலையும் டான்ஸ் கிளப்பு எல்லாம் பெருகி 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 வருது. ஆனால் ஒரு எழுப்புதல் வருமானால் அங்கே ஜனங்கள் போக மாட்டார்கள், வாலிபர்கள் போக மாட்டார்கள், திரும்பி ஆலயத்துக்கு நேராய் ஓடி வருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதலை, ஒரு சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் எழுப்புதலை நாம் நிச்சயம் பார்ப்போம். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஜெரமியா லான்ஸ்பியர் என்ற ஒரு கர்த்தருடைய தாசன் இருந்தார். அவர் பிரசங்கம் பண்ணும் போது நியூயார்க் பட்டணமே மனம் திரும்பிற்று. கப்பல்களில் ஜனங்கள் வருவார்கள், அவர்கள் ரயில்வே ஸ்டேஷன்ல வருவார்கள். கூட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னாலேயே அந்தந்த இடங்களிலே அவர்கள் முழங்கால் படியிட்டு ஜெபிப்பார்கள். தரையிலே முகங்குப்புற விழுந்து கிடப்பார்களாம். பட்டணம் முழுவதற்கும் ஒரு எழுப்புதல் உண்டாயிற்று. அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதலை தான் இந்த நாட்களில் நம்முடைய தேவன் நம்முடைய தேசத்துக்குள்ளே அனுப்ப வேண்டும் என்று விரும்புகிறதை பார்க்கிறோம். கோர்ட் ரூம்ஸ், அங்கே ஆட்கள் போகிறதற்கு போக மாட்டார்கள். போலீஸ் ஸ்டேஷன்களிலே ஆட்கள் அங்கு போய் ஒன்று பிரச்சனையே உண்டாக்க மாட்டார்கள். இவைகள் எல்லாம் வெறுமையாக காணப்படும். இப்ப போனீங்கன்னா கோர்ட்டு ஃபுல்லா ஜனங்கள், பல கேஸுகள் நடந்து கொண்டிருக்கிறது. போலீஸ் ஸ்டேஷன்கள் எல்லாம் பயங்கரமான காரியங்கள் நடக்கிறது. ஆனால் ஆண்டவர் ஒரு எழுப்புதலை அனுப்புவாரே ஆனால் இந்த இடங்களுக்கெல்லாம் ஜனங்கள் போகாதபடி அவர்கள் தேவனுடைய ஆலயத்தை நோக்கி வருகிற கூட்டங்களை ஒவ்வொரு ஆலயமும் நிரப்பப்படும். ஏதோ குறிப்பிட்ட சில சபைகள் மாத்திரமல்ல, எல்லா சபைகளுக்குள்ளேயும் கர்த்தருடைய ஆவியானவருடைய பிரசன்னம் வரும்போது அவைகள் நடக்கும் என்பதை பார்க்கிறோம். உண்மையான பாவ அறிக்கை செய்வார்கள். உண்மையாக மனம் திரும்புகிறதுனால தவறாய் வாங்கின கடன்களை திரும்ப கொடுத்து விடுவார்கள். அவர்கள் உடனே தங்கள் தவறுகளையெல்லாம் அறிக்கை செய்து அறிக்கை செய்து விட்டு விடுவார்கள். உண்மையான மனம் திரும்புதல் நடக்கும். இன்னைக்கு மக்களை முன்னுக்கு கூப்பிட்டா சிரிச்சுக்கிட்டே வருவாங்க. அப்படியல்ல, கண்ணீரோட, ஒரு கன்விக்ஷனோட, ஒரு பாரத்தோட உண்மையான மனம் திரும்புதல் எல்லாவற்றையும் வாழ்க்கையில் சரி செய்து விடுகிற ஒரு அனுபவத்தை நீங்கள் பார்க்க முடியும்.
தேவனுடைய ஆலயத்திலேயோ எங்கிருந்தாலும் ஸ்டேஜில் ஆண்டவருக்கு தான் சென்டர் இடம் கொடுக்கப்பட்டிருக்கும். மனுஷனுக்கு அல்ல, முக்கியமான பிரசங்கிக்கு அல்ல, ஆண்டவருக்கு அங்கே மையமான இடம் இருக்கும். ஜனங்கள் எல்லாரும் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நம்பி அவருக்கு மகிமை செலுத்துகிறதை நீங்கள் காண முடியும். அவர்கள் தங்களுடைய நேரத்தை எல்லாம் மறந்து விடுவார்கள். இப்ப கூட கொஞ்ச நேரம் பிரசங்கம் பண்ணா எல்லாரும் டைமை பார்ப்பார்கள். எழுப்புதல் வந்துட்டுனா டைம் எப்படி போகுதே தெரியாது. ஜனங்கள் தொடர்ந்து ஆராதித்து கொண்டே இருப்பார்கள். முழு இரவு ஜெபம், மதிய ஜெபம், அதிகாலை ஜெபம், அப்படிப்பட்ட ஜெபங்களெல்லாம் தொடர்ந்து நடக்கும். பாடல்கள் பாடிக்கொண்டே இருப்பார்கள். புதிய புதிய பாடல்கள் எல்லாம் பாடுவார்கள். அப்படி பாடிக்கொண்டிருக்கும் போது, அப்படி ஆண்டவரை துதித்து கொண்டிருக்கும் போது, ஞாயிற்றுக்கிழமை காலையில ஜனங்கள் வருகிறதை விட இப்படிப்பட்ட காலை ஜெபங்கள், மதிய ஜெபங்கள், முழு இரவு ஜெபங்கள், இவைகளுக்கெல்லாம் அதிகமான ஜனங்கள் வர ஆரம்பித்து விடுவார்கள். ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்களாயிருக்க மாட்டார்கள். என்னாலும் ஆண்டவரை தேடுகிற ஒரு பலத்த ஆசீர்வாதத்தை காண முடியும். பொலிட்டிக்கல் மீட்டிங், அரசியல் கூட்டங்கள், அரசியல் கூட்டங்கள் எல்லாம் எழுப்புதல் கூட்டங்களாய் மாறிவிடும். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஒரு அரசியல் கூட்டம் நடப்பதற்கு ஜனங்கள் கூடி வந்தார்கள். அங்கு வந்து பேச வேண்டிய அந்த அரசியல்வாதியை தேடினார்கள், வரவில்லை. கடைசியில் அவரை போய் கண்டுபிடித்தார்கள். அவர் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி கொண்டிருந்தாராம். அவர்கள் போய் சொன்னார்கள், ஜனங்களெல்லாம் உமக்கு காத்திருக்கிறார்கள், நீர் ஏன் இந்த கூட்டத்துக்கு வரவில்லை? அவர் சொன்னாரா, ஆண்டவர் என்னை சந்தித்து கொண்டிருக்கிறார், ஆண்டவர் என்னை தொட்டு விட்டார், நீங்கள் போய் சொல்லுங்கள், ஆண்டவரோடு கூட அவர் இருக்கிறார், இப்பொழுது வர முடியாது என்று சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பினார்களாம். அவர்கள் அந்த கூட்டத்துக்கு போய் சொன்ன போது அந்த கூட்டத்துக்கு வந்த மக்களெல்லாம் வீடுகளுக்கு போய் முழங்கால் படியிட்டு அழுது ஜெபம் பண்ணி மனம் திரும்பினார்களாம். இப்படித்தான் எழுப்புதல் நடக்கும் என்பதை நாம் எதிர்பார்க்க வேண்டும். ஆண்டவர் நிச்சயம் எழுப்புதலை தருவார். எகிப்திலே நடந்த அற்புதம் என்ன? ஏன் எகிப்திலே இருந்து ஜனங்களை ஆண்டவர் விடுதலையாக்கினார்? வாசிக்கலாம்.
யாத்திராகமம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஐந்து வரைக்கும். யாத்திராகமம் ரெண்டு இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஐந்து. சில காலம் சென்ற பின் எகிப்தின் ராஜா மரித்தான். இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டு கொண்டிருந்தார்கள். அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது. தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். ஆபிரகாமோடு ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணி சொன்னார், நானூறு ஆண்டுகள் உன்னுடைய ஜனம் அடிமைத்தனத்தில் இருக்கும் என்று. ஆனால் நானூறு நானூத்தி முப்பது ஆண்டுகள் ஆனது. காரணம், ஒரு தலைவன் கிடைக்கவில்லை. ஆனால் ஜனங்கள் பெருமூச்சு விட்டு அழுதார்கள். அப்பொழுது ஆண்டவர் அந்த ஜனத்தை விடுதலையாக்க இறங்கினார். இந்த நாட்களில் பெருமூச்சு விட்டு ஜெபம் பண்ணணும். வில்லியம் சீமோர் என்பவர் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு எழுப்புதல் வரும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அவர் சொல்லியிருந்தார். சார்ல்ஸ் பெர்காம் என்பவரும் ஒரு பெரிய எழுப்புதல் வரும் என்று சொல்லியிருக்கிறார். மரியா வுட் ஹட்டர் என்கிற ஒரு அம்மா, அந்த அம்மாவும் அதே சமயத்தில் தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார்கள். ரெண்டு மூன்று சாட்சிகள் இருக்கிறது. நிச்சயம் இந்த நாட்களில் அந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும். ஆண்டவர் ஆபிரகாமோடு பண்ணின உடன்படிக்கை நானூறு ஆண்டுகளுக்கு பின்பு நினைத்தருளினது போல நினைத்தருளுவாராக. தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் மூன்றாம் வசனங்களை போடுவோம். தானியேலாகிய நான் எருசலேமின் பாழ்கடிப்புகள் நிறைவேறித் தீர எழுபது வருஷம் செல்லும் என்று கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியோடு சொல்லிய வருஷங்களின் தொகையை புஸ்தகங்களால் அறிந்து கொண்டேன். நான் உபவாசம் பண்ணி ரெட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக அவரை நோக்கி தேடினேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். எரேமியா தீர்க்கதரிசியின் வாயினால் உரைக்கப்பட்டது எழுபது ஆண்டுகள் பாபிலோனிலே அடிமைத்தனத்தில் இருப்பார்கள் என்ற அந்த வார்த்தையை கேட்டவுடனே தானியேல் ஜெபம் பண்ணினார், உபவாசம் பண்ணி ஆண்டவரை நோக்கி பார்த்தபோது அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுதலையாக்கி கொண்டு வந்த அதே தேவன் இந்த நாட்களில் இந்த இருபத்தி ஓராவது நூற்றாண்டின் காலத்தில் ஒரு எழுப்புதல் வரும் என்று ஆண்டவர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார்.
இருபத்தி ஓரு ஆண்டுகள், இப்பொழுது இருபது ஆண்டுகள் நடந்து கொண்டிருக்கிறது இந்த நூற்றாண்டு ஆரம்பித்து. கைவைத்து இயேசுவே கதறி ஜெபிக்கிறோம், இந்த நூற்றாண்டிலே ஒரு எழுப்புதலை நீர் தருவீராக. நீர் ஏற்கனவே நீர் தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறீர். அன்றைக்கு எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கினது போல, அன்றைக்கு பாபிலோனின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கினது போல, இன்றைக்கும் எங்கள் தேசங்களை பாவத்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கும். நாம் செய்ய வேண்டிய ஜெபம் என்ன? ஆண்டவரே, பார்வோன்களையும் ஏரோதுக்களையும் நேபுகாத் நேச்சார் போன்ற அந்த தேசத்தின் அதிபதிகளை அந்த நாட்களிலே நீர் சந்தித்தீர். அவர்களெல்லாம் எழுப்புதலுக்கு தடையாயிருந்த போது மாற்றி அமைத்தது போல எழுப்புதலுக்கு தடையாயிருக்கிற ஆட்களை இந்த நாட்களில் மாற்றி அமைப்பீராக என்று சொல்லி ஜெபிக்க வேண்டும். அன்றைக்கு எகிப்திலே மருத்துவச்சிகள் குழந்தை பிறந்த போது அந்த குழந்தைகளை காப்பாற்றினது போல இந்த நாட்களிலும் அந்த மருத்துவச்சிகளைப் போல ஆண்டவரை எழுப்புதல் அணைந்து போகாதபடி அந்த நாட்களில் எழுப்புதலில் நீர் பயன்படுத்தின இவான் ராபர்ட்ஸ் அவர்களைப் போல ஆண்டவரே இன்னும் ஜான் வெஸ்லியை போல ஏராளமான எழுப்புதல் வீரர்களை நீர் இந்த நாட்களில் எழுப்ப வேண்டும், அவர்கள் உயிர் பெற்று வாழ வேண்டும் என்று சொல்லி ஊக்கமாய் நாம் ஜெபிக்க வேண்டும். எழுப்புதல் என்கிற அந்த உண்மையான அனுபவத்தை நாம் கற்பம் தரித்து தேவ ஆவியினாலே அந்த எழுப்புதலை வெளியே கொண்டு வர ஆண்டவர் உங்களை என்னையும் அழைக்கிறார். சூசன்னா வெஸ்லி என்கிற ஒரு அருமையான தாயார், பத்தொன்பது பிள்ளைகளை பெற்றெடுத்தவர்கள், ஒன்பது பிள்ளைகள் மரித்து போனார்கள், பத்து பிள்ளைகளை வைத்து பராமரித்து அவருடைய கணவன் ஊழியத்துக்கு போன பின்பு அவர்கள் கையில் பணம் இல்லை, சாப்பாடு இல்லை. ஆனால் தன்னுடைய தலையை மூடிக்கொண்டு தன்னுடைய வீட்டிலே கதவுக்கு பின்னாலே தினந்தோறும் ரெண்டு மணி நேரம் ஜெபித்து தன் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அழைத்து வாரத்துக்கு ஒரு நேரம் அவர்களோடு கூட பேசி செய்த போது ஜான் வெஸ்லியை கர்த்தர் எழுப்பினார். அது மாத்திரமல்ல, அவருடைய சகோதரனை கர்த்தர் எழுப்பினார். ஒன்பதாயிரம் புதிய பாடல்கள் எழும்பிற்ற அந்த நாட்களிலே. அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளைக்கு மூன்று அல்லது ஐந்து செய்திகளை கொடுத்து முப்பத்தி ரெண்டாயிரம் பேரை ஆண்டவருக்குள் நடத்த ஒரு எழுப்புதல் வந்தது. அப்படிப்பட்ட எழுப்புதலை கர்த்தர் தர, அப்படிப்பட்ட சூசன்னா வெஸ்லிகளை கர்த்தர் எழுப்புவாராக. எண்பது வயது நிறைந்த ஒரு விதவை, படுக்கையிலிருந்து எழும்ப முடியாத ஆன் அடிலோட் என்ற ஒரு அம்மையார் தன்னுடைய சபையில் எழுப்புதல் வருவதற்காக பல ஆண்டுகள் ஜெபித்தார்கள். டி எல் மூடி வர வேண்டும் என்று ஜெபித்தார்கள். அப்படி ஜெபித்த போது டி எல் மூடி அவர் இங்கிலாந்து தேசத்துக்கு சற்று நேரம் இளைப்பாறுவதற்காக போன போது ஒரு சபைக்கு போனா அந்த சபை செத்த சபை. அந்த சபையில பிரசங்கம் பண்ணி ஒன்றும் நடக்கல. அவர் திரும்ப வீட்டுக்கு போய்விட்டார் இளைப்பாற வேண்டும் என்று. ஆனால் அடுத்த நாள் அந்த சபையில் எழுப்புதல் வந்துவிட்டது. அவரை திரும்ப அழைத்தார்கள். அந்த சபைக்கு வந்த போது பெரிய எழுப்புதல் உண்டாயிற்று. நானூறு பேருக்கு மேலே விழுந்து அழுது ஜெபித்து மனம் திரும்பி எழுப்புதல் உண்டாயிற்று. சூசனா வெஸ்லி போன்ற ஜெபிக்கிறவர்கள், ஆன் என்ற எண்பது வயது தாயார், கட்டிலிருந்து எழும்ப முடியாத ஒரு விதவை, கண்ணீரோடு ஜெபித்த போது டிஎல் மூடியை கொண்டு செத்த சபைகளை உயிர்ப்பித்தது போல உங்கள் சபைகளில் ஜெபிக்க ஆட்களை எழுப்புகிறார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இன்றைக்கு செய்தி கேட்ட மக்கள் இந்த வார்த்தைகளை கேட்க கேட்க அவருடைய உள்ளங்கள் மாறட்டும், எங்கள் உள்ளங்கள் மாறட்டும். ஒரு எழுப்புதலை நாங்கள் பார்க்கட்டும். ஆவியானவரே எங்களை மாற்றும். சொல்லி முடியாத ஒரு தேவ பிரசன்ன சபைகளுக்குள்ள வர, ஆவியானவருடைய அசைவாடுதல் வர, ஜனங்களை இழுத்து கொண்டு சமுதாயம் மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு எழுப்புதல் வந்தால் எப்படி இருக்கும் என்று கேட்டது போல எங்கள் கண்களினால் அதை காண உதவி செய்யும். இந்த நாட்களில் வேதனையோடு பாரத்தோடு இருக்கிற மக்கள், தேவையோடு இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் இன்றைக்கு சந்தியும். இந்த செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு எழுப்புதலை தந்திரலும். இந்த தேவையோடு இருக்கிறவர்கள், பிரச்சனையோடு பாரத்தோடு இருக்கிறவர்கள், யாராவது எந்த வியாதியினால் தாக்கப்பட்டிருந்தாலும் இன்றைக்கு உம்முடைய வல்லமை உள்ள கரம் இறங்கி ஒவ்வொருவரையும் தொட்டு சுகமாக்கும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.